நம்ம இப்போ ஃப்ரண்ட்டு பேக் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து டபுள் ஃபோல்டாக மடிச்சுக்கோங்க. ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்த பிறகு கரெக்டாக சரிசமமாக வந்து ஃபோல்ட் பண்ணி கீறி எடுத்துக்கோங்க. ஏதாவது சுருக்கம் இருந்தால் கூட சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து அடையாள ப்ளவுஸு. இது வந்து கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு கச்சா விட்டு மேலே வந்து கிளாத் வச்சுக்கோங்க. அடையாள ப்ளவுஸுடைய கிளாத்தை கொஞ்சம் சுருக்கெல்லாம் இருந்தால் எடுத்துக்கலாம். இது வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு இந்த சைடில் மார்க் பண்ணிக்கலாம். இது அக்குளும் ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆகுது இல்லையா உடம்பும், அந்த இடம் இது. அந்த இடத்துல நம்ம இவ்வளோ ஹைட்டு போதுன்றதை மார்க் பண்ணிடலாம். அப்புறம் neck height, back neck height, அப்புறம் இது வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஷோல்டர்லாம் மார்க் பண்ணலாம். நெக்கெலாம் எந்த அளவுன்றது. இவங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு இறங்குதான், அப்போ நம்ம ஒரு நூல் வந்து உள்ளே மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்லீவ்லேருந்து இந்த பக்கமாக ஷோல்ட்ரு இறங்குறதுனால, ஏன்னா இந்த பக்கமாக நம்ம இந்த ஹைட்டை வந்து இப்படி பண்ணுறதுனால ஷோல்டருக்கு வந்து ஒரு ஒன் இன்ச் நம்ம இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்போது ஷோல்டருடைய ஹைட்டு அப்புறம் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிடலாம் ஷேப்புக்காக. இப்போ அப்படியே இந்த சிங்கிள் மட்டும் ஓப்பன் பண்ணி எடுங்க. இது அப்படியே இருக்கட்டும் அந்த ப்ளவுஸு. இந்த மார்க்கெல்லாம் கரெக்டாக செட் பண்ணிவிட்டு இங்கே வந்து நவுந்து போகாத அளவுக்கு இது பண்ணி கரெக்டாக ஃப்ரண்ட்டு நெக்கை வந்து மார்க் பண்ணிட்டோம்னா அடையாள ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணது ரெடி ஆகிடுச்சு. இப்போது இப்போ நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு அப்படியே வரும்னாலும் இந்த மார்க் எடுத்துன்னு வந்து இதில் ஜாயின் பண்ணணும், இந்த மார்க் எடுத்துன்னு வந்து இதில் ஜாயின் பண்ணணும். நம்மளுக்கு ஸ்லீவுடைய இது வந்து கிடச்சிருச்சு நம்மளுக்கு இப்போ ஷேப்பு. இப்போது நெக்கு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து அப்படியே தான் வரைவேன், உங்களுக்காண்டி தான் அந்த பாக்ஸ் போடுறேன். இல்லைன்னா நான் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இப்படி கோடு போட்டு இப்படி வரைஞ்சிப்பேன். அவ்வளோதான். இது ஃப்ரண்ட் நெக்கு, இது பேக் நெக்கு. இப்போ வந்து இங்கே கச்சா விட்டுடலாம். கச்சா விட்டு அப்படியே டபுள் ஃபோல்டிங்காக மடிக்க போகிறேன்.
இது வந்து ஃபோல்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஈவனாக இருக்கணும், எங்கேயும் சுருக்கம் இல்லாமல். இல்லைன்னா ப்ளவுஸே வேஸ்ட் ஆகிடும். இந்த சுருக்கம்லாம் இல்லாமல் தடவி பார்த்துக்கோங்க, டவுனில் எதனா மடிச்சிட்ருக்கான்றத. அப்படியே இப்போ நெக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணுறதுனால வரைஞ்சதை உடைய கச்சா விட்டு தான் நான் நம்ம தைக்கிறதுக்கு கச்சா விட்டு தான் நான் கட் பண்ணுறேன். ஃப்ரண்ட் நெக் இது வந்து ஹைட்டு. இப்போது இந்த ஷோல்ட்ரு ஹாம்போலில் கட் பண்ணிக்கலாம். இதுவும் கச்சா விட்டு தான் நான் கட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஹைட்டு ஷோல்ட்ரு ஓப்பன் பண்ணிடலாம் இங்கே, ஏன்னா டபுளாக மடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால். இப்போ இது வந்து பேக்கு பேக் நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அகலமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அவங்க எப்படி கேட்குறாங்கன்றது தான். இவங்க எனக்கு ரெகுலர் கஸ்டமர் தான். இப்போ ஃப்ரண்ட் அளவு வந்து அடையாள ப்ளவுஸில் வந்து எனக்கு இருபத்தாறு இன்ச்சு வருது. அது எப்படி எடுக்கிறதுன்றதும் சொல்கிறேன் நான். இப்போ இந்த ஷோல்டரில் வந்து இன்ச் டேப் வச்சுட்டு ரொம்ப இழுக்கக்கூடாது, லைட்டாக இழுக்கணும். முப்பத்தஞ்சு இன்ச்சு வருது. இப்போ அந்த முப்பத்தஞ்சு இன்ச்சை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்ட்ரு கச்சா விட்டுட்டு தைக்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாயிண்ட் வந்து சென்டரில் தான் வரணும். இப்போது அந்த சென்டர் இது நம்ம வந்து ஷேப் எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஷேப் எடுத்து நான் கட் பண்ணியாச்சு. கச்சா விட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட்டு ஷேப் எடுக்கலாம். எப்போவுமே டாட் பிடிக்கிறதுக்கு இந்த மூன்றரை நாலு அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ கற்றுக்கிறவங்கள இருந்தால் உங்களுக்கு டவுட் இருக்கும், எத்தனை இன்ச்சு வைக்கணும், குண்டாக இருக்கவங்களுக்கு ஒல்லியாக இருக்கவங்களை எத்தனை இன்ச்சு வைக்கணும்னு. அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. இந்த ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக ஈவனாக இப்படி மடிச்சுட்டு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து கீறி கீறி விட்டாலே நம்மளுக்கு வந்து அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரியான கப் சைஸுடைய அளவு வந்து ஹைட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ அந்த எல்லாருக்குமே ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் சரி குண்டாக இருக்கவங்களுக்கும் சரி இந்த ஷோல்டருக்கு நேராக தான் வந்து அந்த பாயிண்ட் வரும். அதை நீங்கள் கீறி அர்க்காத் போட்டாலே போதும், கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு தெரியலனா கூட இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.